இந்த நான்கு மொபைல் ஆப் உங்கள் ஃபோனில் இருந்தால் போதும், சூப்பராக படிக்கலாம். தற்போது உள்ள காலகட்டத்தில் மாணவர்களுக்கு இருக்கும் பெரும் பிரச்சனையே படிக்கும்போது எதிலும் சரியாக கவனம் செலுத்த முடியாததேயாகும். படிப்பதற்கு புத்தகத்தை எடுத்து வைத்து படிக்க ஆரம்பித்த ஐந்தாவது நிமிடம் நம் மனம் ஃபோனை எதிர்பார்க்கும். ஃபோனை எடுத்து எதையாவது பார்த்து கொண்டிருப்போம். படிப்பில் கவனத்தை கொண்டு செல்வது என்பது கடினமாக இருக்கும். இந்த பிரச்சனையை சரி செய்ய நான்கு ஆப்கள் இருக்கின்றன. அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் காண்போம். ForestApp. நம்முடைய ஃபோனை வைத்துவிட்டு அமைதியாக ஒரு வேலையை முழுமையாக செய்து முடிக்கலாம் என்று நினைத்தாலும் பத்து முறை ஃபோனை திரும்ப திரும்ப எடுத்து பார்த்து விடுவோம். இது நம்மிடம் ஃபோனை பார்க்காமல் இருப்பதற்கான கட்டுப்பாடு இல்லாததை காட்டுகிறது. அதற்காக தான் ForestApp உள்ளது. முதலில் இந்த ஆப்பை பதிவிறக்கம் செய்து கொண்டு அதில் ஒரு விர்ச்சுவல் ட்ரீயை நடுங்கள். இந்த மரம் நாம் ஃபோனை தொடாத வரை வளர்ந்து கொண்டே போகும். ஆனால் நம் ஃபோனை எடுத்து பயன்படுத்த தொடங்கினால் இந்த மரம் இறந்துவிடும். இதை கேட்கும்போது பாவமாக இருக்கிறதல்லவா? இனிமே ஃபோனை தொடாமல் வேலையில் கவனம் செலுத்தலாம். NotionApp. உங்களுக்கு படிப்பு விஷயங்களில் எதையுமே ஆர்கனைஸ்டாக வைத்துக்கொள்ள தெரியவில்லையா? அப்போ NotionApp ஐ பதிவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் நோட்ஸை பாதுகாத்து வைத்துக் கொள்ளலாம். என்ன செய்ய வேண்டும் என்ற டு do list போட்டுக்கொள்ளலாம். ட்ராக் அசைன்மெண்ட்ஸ், ரிவிஷன் ஸ்கெட்யூல் போன்றவற்றை நாமே செய்து வைத்துக் கொள்ளலாம். இதில் இருக்கும் ரெடிமேட் டெம்ப்ளேட் ஐ எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்தும். AnkiApp. AnkiApp ஒரு இலவச ஃப்ளாஷ் கார்டு செயலியாகும். இதன் மூலம் உங்கள் சொந்த ஃப்ளாஷ் கார்டையும் உருவாக்கலாம். இதில் ஆடியோ, படங்களை சேர்க்கலாம். நீங்கள் படித்ததை நினைவில் வைத்துக்கொள்ள, படித்ததை நினைவு கூற இச்செயலி உதவுகிறது. நீங்கள் ஒரு தகவலை மறக்க தொடங்கும்போது தகவலை மீண்டும் காட்டுகிறது. இதனால் நீண்ட காலம் அந்த தகவலை நினைவில் வைத்திருக்க முடியும். Speechify ஆப். இந்த ஆப்பின் மூலமாக படிக்காமலேயே கற்க முடியும். உங்களுக்கு பாட புத்தகங்களை படிக்க கஷ்டமாக இருக்கிறதா? அப்போ Speechify ஆப்பை பயன்படுத்துங்கள். இந்த ஆப்பின் மூலமாக உங்கள் புத்தகத்தை ஆடியோ ஃபார்மெட்டில் மாற்றி எந்த நேரம் வேண்டுமானாலும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். நடக்கும் போது, உடற்பயிற்சி செய்யும் போது அல்லது படுத்திருக்கும் போது கூட கேட்டுக்கொள்ளலாம்.
ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டே அதை நினைத்து பார்ப்பது அதை பற்றிய நம் புரிதலை இருபத்து ஒன்பது சதவீதம் அதிகரிக்கிறது என்று ஆய்வுகள் கூறுகிறது. உங்களுடைய ஃபோனை பயன்படுத்தி நீங்கள் நன்றாக படிக்கவும் முடியும் அல்லது உங்கள் கவனத்தை சிதறடிக்கவும் முடியும். இனி இந்த நான்கு ஆப்பை பயன்படுத்தி படிப்பதை சுலபமாக்கிக் கொள்ளலாம்.
இந்த மாதிரி தகவல்களை தொடர்ச்சியாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் காமெண்ட் பண்ண மறக்காதீங்க.